நமக்கு தலையில் அடிபட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு மூன்று நாள் நமது அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்தேன். அந்த அட்மிட் ஆன டயத்தில் நம்ம அங்கே இருக்கிற மருத்துவர் ஒருத்தர் நமக்கு ஒரு ரிப்போர்ட் சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அது சம்மந்தமாக நமது உடுமலை அரசு மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போயிருந்தேன். அங்கே சிடி ஸ்கேன் ரிப்போர்ட் எழுதி கொடுத்துருந்தார். அதை கொண்டு போய் நம்ம சிடி ஸ்கேன் எடுக்கிற அந்த மையத்தில் கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க ரிப் சிடி ஸ்கேனை எடுத்துட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்குறதுக்கு எப்போ வர சொல்கிறாங்கன்னா அடுத்த நாள், அதாவது மறுநாள் ஈவினிங் நாலு மணிக்கு வர சொல்கிறாங்க. அது வரைக்கும் அந்த ரிப்போர்ட் நம்ம கைக்கு தர்றதில்ல. அந்த மறுநாளும் நம்ம அந்த பேஷண்ட் தான் போய் வாங்க வேண்டிய ஒரு சூழல், அவ்வளோ சூழல் இன்னுமே நம்ம உடுமலை அரசு மருத்துவமனையில் இருக்குதுங்க. இது வந்து எனக்கு அனுபவப்பட்ட ஒரு விஷயம். நான் அனுபவப்பட்டதுனால இந்த வீடியோ பதிவு போகிறேன். எப்படின்னா, இன்றைக்கி நான் அட்மிட் ஆகிருக்கிறேன், எனக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா அதை போய் சிடி ஸ்கேன் எடுத்து மறுநாள் நாலு மணிக்கு ரிப்போர்ட் வாங்கி டாக்டர் அதுக்கப்புறம் நாலு மணிக்கு பார்க்க முடியாதுங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் வராரு. திரும்பவும் அதுக்கு அடுத்த நாள் போய் டாக்டர் நம்ம சந்தித்து ரிப்போர்ட்டை காட்டிட்டு நம்ம கண்டிஷன் என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அட்மிட் ஆகிற அப்படின்னா குறைஞ்சது மூன்று நாட்கள் அந்த ரிப்போர்ட்டில் நம்ம என்ன பிரச்சனையும் தெரிய வரக்கு ஒரு மூன்று நாள் ஆகுது. இந்த மூன்று நாள் வந்து வெளியூர் பயணமாக ஒரு பள்ளி மாணவியோ மாணவரோ இல்லை வயதானவங்களோ வந்தாங்கன்னா இவங்க எப்படி அலைவாங்கன்னு எனக்கு தெரில. அதனால தான் இந்த வீடியோ பதிவு. இந்த மாதிரி ஒரு நெ நெருக்கடியான சூழல் நமக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப டிலேவாக தான் கிடைக்கிது. இதெல்லாமே மாறணுங்கிறனால தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். இது சம்மந்தமாக நம்ம அரசு மருத்துவமனை இந்த மாதிரி நிகழ்வு யார் யாருக்கு ஏற்பட்டிருக்கோ அவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது அரசு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு போய் சேரணும். கண்டிப்பாக இதுலேருந்து எல்லாமே மாறணும். இதுவும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அரசு மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா செப்பல், இந்த செருப்பு போட்டுட்டு போகிறாங்க. இப்போ எப்படின்னா மருத்துவர்கள் வந்து மட்டும் உள்ள செருப்பு போடுறாங்க, நம்மளையெல்லாம் உள்ள அலோவ் பண்ணுறது கிடையாது. இப்போ அந்த செருப்பு போட்டுட்டு அவங்க போகிறாங்க, வர்றாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு ஒரு துறை சார்ந்த அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் செருப்பு போட்டு போனால் இன்ஃபெக்ஷன் பரவி நோய்கள் வரும்னு சொல்கிறாங்க. ஓகே, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், மறுக்கல. ஆனால் உள்ளே இருக்கிற நர்ஸ் நீங்கள் மட்டும் செருப்பு போகிறீங்க. இப்போ உள்ளே இருக்கிற நோயாளிகளுக்கு எல்லாம் பாத்ரூம் இருக்குதுங்க. அனைவருக்கும் ஒரே பாத்ரூம் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாலு பாத்ரூம் நாலு பாத்ரூம் அங்கே இருக்கிற ஒரு நூறு நோயாளிகளுக்கு ஒரு நான்கு அல்லது ஐந்து பாத்ரூம் நமக்கு அலாட் பண்ணிருக்காங்க. குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறதுங்க, நாலு எட்டே இருக்கும். இப்போ அந்த எட்டு பாத்ரூமுக்கு இந்த குறைஞ்சபட்சம் ஐம்பது ஐம்பது நோயாளி நீங்கள் பிரித்து லேடிஸ் ஒரு ஐம்பது, ஜென்ஸ் ஒரு ஐம்பது பேர் போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த ஐம்பது பேரும் அந்த நான் நான்கு டாய்லெட்டை யூஸ் பண்ணி தாகணும். அப்போ வந்து வெறுங்காலில் எப்படி போனால் எங்களுக்கு நோய் பரவாதா? அப்போ இதுக்கு வந்து என்ன மாற்று வழி? இது எல்லாமே நமது அரசாங்கத்திலிருந்து, அதாவது நமது உடுமலை அரசு மருத்துவமனை நிர்வாகம் இதுக்கு ஒரு ந தக்க நடவடிக்கை எடுத்து உடனே இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் மாற்றி கொடுத்தீங்கன்னா இன்னுமே ட்ரீட்மெண்ட் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா அங்கே நான் வந்து இப்போ மூன்று நாட்கள் அங்கே இருந்த வரைக்குமே எல்லாமே சூப்பர். அதாவது ட்ரீட்மெண்ட் சூப்பருங்க. டேப் டயத்துக்கு டேப்லெட் கொடுத்துட்றாங்க. இந்த டாக்டர் காலையில் இந்த ரிப்போர்ட் எடுத்தால் காலையில் வர்றதில்ல, அடுத்த நாள் மறுநாள் பார்க்குறது, அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தவறுகள் இருக்குது. அதெல்லாமே கொஞ்சம் மாற்றி அமைச்சு.